Hello guys, welcome to Cricket Thakavalgal. சொந்த மண்ணில் ஆஸ்திரேலியாவை வீழ்த்தியது இந்திய அணி. 295 ரன்கள் வித்தியாசத்தில் முதல் டெஸ்ட் போட்டியில் பெர்த் மைதானத்தில் ஆஸ்திரேலியாவை வச்சு செஞ்சிருக்காங்க. மொத்தம் ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய 4 முக்கிய மைதானத்தில் இந்திய அணி 3லுமே வச்சு செஞ்சிருக்காங்க ஆஸ்திரேலியாவை. ஸோ இப்போ ஆஸ்திரேலியா இதிலிருந்து எப்படி மீண்டு வர போறாங்க என்பது எல்லாருடைய மிகப்பெரிய ஒரு யோசிக்க வைக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கு. ஸோ இந்தியா பார்த்தீங்கன்னா சொந்த மண்ணிலேயே வந்து டெஸ்ட் தொடரை வந்து ஒயிட் வாஷ்ல இழந்தாங்க நியூசிலாந்து கிட்ட. ஸோ அதிலிருந்து எப்படி மீண்டு வர போறாங்க, ஆஸ்திரேலியா மண்ணில் இதே மாதிரி இன்னும் பலத்த அடி வாங்க போறாங்களா அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில, ஸோ நாங்கள் வந்து அடி வாங்குறதுக்கு வரல, அடி கொடுக்க நாங்கள் வந்திருக்கோம்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா மண்ணுக்கு வந்த உடனே மீண்டும் எல்லா வீரர்களும் பழைய ஃபார்முக்கு திரும்பிட்டாங்க. சும்மா ஒவ்வொரு அடியும் சும்மா சரவெடியா இருந்துச்சு. சும்மா அந்த அளவுக்கு கொளுத்தி போட்டாங்க ஆஸ்திரேலியாவால். அந்த கொளுத்துன கொளுத்துல ஆஸ்திரேலியாவால் அந்த ஈட்டில் வந்து தாங்கவே முடியல. இந்திய அணியின் சுழலில் சிக்கி தவிச்ச ஆஸ்திரேலியா 295 ரன் வித்தியாசத்தில் வந்து தோல்வியை சந்தித்தது. ஸோ பெர்த் மைதானத்தில் இது வரைக்கும் வின் பண்ணாத இந்திய அணி இப்போ வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆஸ்திரேலியா மண்ணில் தொடர்ந்து இந்திய அணியின் ஆதிக்கம் உயர்ந்து கொண்டே வருகிறது. அதுவும் பும்ரா தலைமையில் வந்து இந்திய அணி வின் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்து இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மா வந்துருவாரு, கம்பேக் பண்ணிடுவாரு. ஸோ அவர் தான் வந்து அடுத்த மேட்சுக்கு வந்து கேப்டனாக இருக்க போறாரு. பட் என்ன ஒண்ணுனா, ரோஹித் சர்மா உள்ள வரதுனால இந்திய அணியில் மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்பட போகிறது. ஸோ பிளேயிங் லெவலில் வந்து எந்த மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வர போறாங்க, அந்த பிளேயிங் லெவல் மட்டும் இல்லாமல் எந்த வீரரை வந்து வெளியே எடுத்துட்டு போக போறாங்க அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாவே இருக்கு. ஸோ ரோஹித் சர்மா வந்தாருன்னா அவர் ஓப்பனிங் தான் ஆடுவார். அப்போ KL ராகுல் எங்க போவார் அப்படின்றது கேள்வியா இருக்கு. பெர்த்து மைதானத்தில் அவ்வளவு சூப்பரான ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து பண்ணாங்க KL ராகுலும் ஜெய்ஸ்வாலும். அந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலும் இந்திய அணியை ஒரு சிறப்பான முறையில் சிறப்பான பார்ட்னர்ஷிப்பால இந்திய அணியை வந்து வின் பண்ண வச்சிருக்காங்க. ஸோ இதே ஓப்பனிங் பேர் வந்து கண்டினியூ பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல முன்னணி வீரர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. பட் இருந்தாலுமே ரோஹித் சர்மா வந்தார்னா எந்த இடத்துல ஆடுவார், ஸோ ஒருவேளை அவருடைய ரோலை வந்து விட்டு கொடுப்பாரா KL ராகுலுக்கு அப்படின்ற மாதிரியும் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ KL ராகுல் வந்து ஓப்பனிங் ஆடினார்னா கண்டிப்பாக ரோஹித் சர்மா பின்னாடி ஃபோர்த்ல ஃபிஃப்த் டவுன் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கு. ஸோ ஒருவேளை சுப்மன் கில்லும் ஃபிட்னஸ்ல வந்து பர்ஃபெக்ட் ஆயிட்டாரு, ஸோ 100% வந்து அவர் நெக்ஸ்ட் மேட்ச்ல ப்ளே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னா ஸோ டோட்டலி வந்து டீம்ல மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் ஏற்பட போகிறது. ஸோ குழப்பங்கள் ஏற்படாமல் இந்திய அணி வந்து இப்படியே இப்படி நல்லா இருக்கு, இது இப்படியே போயிட்டு இருக்கும் அப்படின்னு ரோஹித் சர்மா நினைச்சாரு அப்படின்னா ஸோ அவர் வந்து எல்லாத்தையுமே விட்டு கொடுத்துட்டு கடைசியில் கீழே வந்து அவருடைய நேச்சுரல் கேம், ஸோ அவர் என்னைக்கு வந்து டெஸ்ட் கரியரை வந்து ஸ்டார்ட் பண்ணாரோ ஸோ அதே பொசிஷன்ல மீண்டும் வந்து இந்த ஆஸ்திரேலியா டெஸ்ட்ல வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பட் ரோஹித் சர்மா என்ன டெசிஷன் எடுக்க போறாருன்னு தெரியல. கண்டிப்பாக பல மாற்றங்கள் இருக்க போகிறது. ஸோ கண்டிப்பா இந்திய அணி வந்து அடுத்து இருக்கக்கூடிய 4 டெஸ்ட் போட்டியில் கண்டினியூஸா 4யுமே வின் பண்ணி ஆஸ்திரேலிய அணியை வந்து ஒயிட் வாஷ் பண்ணுவாங்களா அப்படின்றது ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கண்டிப்பா அப்படி ஒரு நிகழ்வு நடந்தால் இந்திய அணி உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்கு சும்மா டாப்ல கெத்தா வந்து போக போறாங்க. பட் இருந்தாலுமே ஆஸ்திரேலியாவும் வந்து மீண்டும் கம்பேக் பண்ணி வருவாங்க, சொல்ல முடியாது. அவங்களும் தரமான டீம் தான், நல்ல பவுலர்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ இந்திய அணி கொடுத்த பதிலடியே மீண்டும் ஆஸ்திரேலிய அணி கொடுக்கறதுக்கு சும்மா பக்கா குவாலிட்டியாக ரெடியாக வருவாங்க. ஸோ என்ன வேணால் நடக்கலாம். இந்த இருக்கக்கூடிய மற்ற 4 போட்டிகளில் என்ன வேணுமென்றாலும் நடக்கலாம். ஸோ நம்ம அடுத்தடுத்த அப்டேட்டில் நம்ம பார்ப்போம். ஸோ இந்திய அணியின் இந்த மிகப்பெரிய வெற்றி குறித்தும் அடுத்து இரண்டாவது டெஸ்ட் போட்டிக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றங்கள் இந்திய அணியில் ஏற்படுவதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன? அதே மாதிரி இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்த பிளேயிங் லெவலே போயிட்டு இருக்கும், இதே ஓப்பனிங் பேர் போயிட்டு இருக்கட்டும் அப்படின்றத உங்களுடைய கருத்துக்கள் இருந்தால் சொல்லுங்க. இல்லை இந்த ஓப்பனிங் பேர் வேணாம், ஸோ ரோஹித் சர்மா வந்தால் மீண்டும் வந்து டோட்டலாக டீமை வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி உங்களுடைய எண்ணங்கள் இருந்தாலும் மறக்காம உங்களுடைய ஒப்பீனியன் வந்து மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.